பொண்டாட்டிக்கு ஒரு ஒத்துமை இருக்கு.
என்ன ஒத்துமை?
நெசமாத்த ஜல்லிக்கட்டுக்கும் பொண்டாட்டிக்கும் என்ன ஒத்துமைன்னா, வளர்த்தவன் புள்ள எஸ்கேப் ஆயிருவேன், கட்டுவன் புள்ள மாட்டிக்கிருவேன்.
ஏன் என்ன என்ன? ஆ. ஓஹோ. கட்டின பூரா.
அங்கேயும் கட்டுவேன் இங்கேயும் கட்டுவேன் புள்ள மாட்டிக்கிருவேன்.
ஆடாடாடாடாடா.
நீ பொண்டாட்டி கட்டிட்டியா?
ஆமா. ஆ.
அதனாலதான் அமைக்கிட்டு இருக்கியா கப்பு சப்புண்டு. நிறைய அனுபவம் இருக்கு, இருக்கட்டும்.
இருக்கும்ல.
பொண்டாட்டியை விட மிக டேஞ்சரான பிரச்சனை யார் தெரியுமா?
யாரு?
மாமியா மட்டும்தான். சரி, அந்த பொம்பளைலாம் வீட்டுக்கு வந்துன்னா கோளாறா இருக்கணும்.
அடாடாடா. நீ தான் மாமியா கொண்டு விட்டீல, அப்புறம் என்ன அதை பத்தி எதுக்கு பேசுற? ஏயா
இப்படி சொல்லித்தாண்டா ரெண்டு போலீஸ் என்னை வீட்டுக்கு வந்துச்சு விரட்டி.
ஏன் எதனால?
இப்படியே எல்லா பேரும் சொல்றாங்க, இப்படி எல்லா சார் உண்மைக்குமே விலகார பையன் இப்படி தான் பண்ணியிருப்பான்னு சொல்லிவிட்டு.
ஆ ஆ ஆ.
ரமேஷ், என் மாமியா உண்மைக்குமே சொக்க தங்கம், பத்தினி.
ஆமா. ஆ, பத்தினி.
என் மாமியா பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
பஞ்ச வர்ணம்.
ஆடாடாடாடா.
அழகான பொம்பளை.
ஆஹ.
அப்படியே பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கும்.
ஆமா.
ஆரம்பத்துல நல்லா தான் இருந்துச்சு, கடைசியில தான் வேற மாதிரி மாறிடுச்சு.
ஆ. ஏன் ஏன்யா?
பொம்பளை மாமியா நல்லா பொம்பளை தான்.
ஆ.
இந்த சுத்தி இருக்கிற பொம்பளைய கிளப்பி விட்டு மாமியா சிங்கு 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 சிங்குன்னு கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா. நல்ல சாவியை, பெருங்கொண்ட சாவியை போட்டு திருப்பிட்டாங்க ஒருத்தி.
அட ஏன்டா சண்டால, இதுலதான் ஒரு பெரிய கூத்து.
என்ன கூத்து?
ஏன் பொண்டாட்டி ஒரு கிருசு கட்டவா ஆத்தா பக்கம், எல்லா பொம்பளையுமே ஆத்தா பக்கத்தை சப்போர்ட்டு.
ஆமா.
இதுல எங்க ஊர்ல ஒரு நாடகம் ஒண்ணு பேசி வச்சிருந்தாங்க, ஊர் திருவிழான்னு சொல்லி.
ஆ. சரி.
ஊர்ல ஒரு 15 பொம்பளைய சேர்ந்து குறுப்பு சேலைக்கு சேர்ந்து இருந்திருக்குங்க.
ஆமா ஆமா.
இதுல என் பொண்டாட்டியும் குறுப்பு சேலைக்கு சேர்ந்து இருந்திருக்கா.
ஆஹா.
சரி சேர்ந்துட்டு போன்னு நானும் விட்டுட்டேன்.
சரி.
இதுல இங்கதான் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது.
என்ன பிரச்சனை?
என் பொண்டாட்டி மட்டும் சேர்ந்தா பரவாயில்ல, என் மாமியா பேரையும் அந்த லிஸ்ட்ல ஏத்தி விட்டு இருந்திருக்கா, ஆத்தால விட்டு கொடுக்காம.
ஆஹா. ஆஹா. விட்டு கொடுக்காம.
இப்ப குறுப்பு சேலை வீட்டுக்கு வந்துருச்சு, எல்லா பேரும் கட்டிட்டாங்க. விருந்தாடிக்கு என் மாமியாலும் வந்திருக்கு.
சரி.
அந்த பொம்பளையும் ஒரே சேலை கட்டிட்டு ராத்திரி 9 மணிக்கு கரகாட்டம் பார்க்க போறாங்க.
ஆ.
கரகாட்டம் பார்க்க போனா 11 மணிக்கு ரெண்டு பொம்பளையும் தூக்கம் வந்துருச்சுன்னு என் பொண்டாட்டி மாமியாலும் வீட்டுக்கு வருதுங்க.
வீட்டுக்கு வந்தாச்சு.
நான் அன்னைக்கு ஐயா கட்டிக்கு வேற போட்டு லைட்டா கூடி இருந்துச்சு, ஒரு அவுன்ஸ் வேற.
லேசா. ஆ.
அரை போதையில நான் வீட்டுக்கு பாஞ்சிடலாம்னு ஆர்வத்தோட போறேன்.
சரி.
இங்க பொண்டாட்டியும் ஒரே சேலை, மாமியாலும் ஒரே சேலை.
அப்புறம் என்ன நடந்துச்சு?
ஆர்வத்துல பொண்டாட்டின்னு போய் மாமியார் லூசு முண்டி அமைக்கு, அந்த கிறுக்கு முண்டை கத்தக்கூடாது, அது மாமனார் தான் அமுக்குறாருன்னு அது ஒரு சாச்சு ஒடுக்குது.
அடைச்ச. ஆ. ஆஹா. மானங்கட்ட மாமியாவா இருக்கும் இருக்கே.
இதனாலதான் மாமியால ஊர்ல விட்டு வந்துட்டேன் ரமேஷ்.
ஆ.
எது எப்படி இருந்துட்டு போகுது, இங்க வாய்ப்பாடு வேற பெருசா இருக்கு.
சொல்லிருங்க சொல்லிருங்க.
ஆமா, இதை முத முடிச்சுக்கிருவோம்.
ஆ.
ஆமா, பேரெல்லாம் வாசிக்க வேணாம்ட்டாங்க, அது வேற ரொம்ப நேரம் இழுக்கும். இருந்தாலும் நம்ம மே பொசிஷனை மட்டும் முடிச்சுக்கிறோம். ஆகையால் சிறப்பான முறையில் இங்கு சிறப்பாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்து விநாயகர் துணை நமது ஏலூர் கத்தப்பட்டு மற்றும் நகரத்தார்களுக்கு பாத்தியமான கீழவளவு அருள்மிகு ஸ்ரீ முத்து விநாயகர் திருக்கோவில் தைப்பொங்கல் உற்சவத்தை முன்னிட்டு கீழவளவு நகரத்தார்கள் நடத்தும் சிறப்புமிகு நாடகமாக இன்றைய தினம் உங்கள் முன்னால் கோவில் அமைந்துள்ள சிங்கார வண்ணொலி மின்னல் கலைஞர்கள் திரு AL செல்வ இளங்கோ மற்றும் MABL அவர்கள் தலைமையிலும் மற்றும் சிறப்பான அன்பு சார்ந்த கிராமத்தார்கள் முன்னிலையிலும் இவர்கள் முடியிலும் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் புராண புண்ணிய நாடகம் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது.
அப்படி அருமை அருமை. இவர் வேற பழனிக்கு மாலை ஓட்டிருக்காரு. நான் 2 வாரம் தான் ஆகுது மாலை ஓட்டு போயிட்டு வந்துட்டேன். நல்லபடியா முருகனை நல்ல ஒரு கோலத்துல காட்சி அளிச்சாரு, போதும். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா பழனிக்கு போயிட்டு வந்தது போறப்ப நல்லா தான் இருந்துச்சு.
ஆமா.
திருப்பி வர்றப்ப ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டு.
என்ன பிரச்சனை?
வேற ஒண்ணும் இல்லை, ஒரு ஏசி பஸ்ல ஏறலான்னு பார்த்தேன், ஃபுல் ஆயிருச்சு.
சரி.
சரின்னு ஒரு கவர்மெண்ட் பஸ்ல ஏறி உக்காந்துட்டேன்.
ஆ
நான் ஏறின பஸ்ல பாருங்க, இன்னொருத்த அவனும் மாலை ஓட்டு கூட தான் ஏறி நல்லா பார்த்து முகத்தெல்லாம் பார்த்தேன்.
ஆ
இறங்குனதுமே எல்லா பேரும் பஞ்சாமிரதம் வாங்க தானே போவாங்க.
ஆமா.
இந்த முண்டை நேரம் ஒயின் ஷாப்புக்கு போயிருந்திருக்கேன்.
ஆஹா.
அரை போதையில வந்து நான் ஏறின பஸ்ல ஏறிட்டேன்.
சரி.
முழு போத ஆளுகிட்ட பேசி போடலாம், இந்த அரை போத ஆளுகிட்ட பேசுறது ரொம்ப கடுசு.
ஆ முடியாது முடியாது.
நம்ம பேசுறதும் புரியாது, அவன் பேசுறதும் புரியாது. ஆனா பேசிக்கிட்டே இருப்பான்.
ஆமா ஆமா.
இது மட்டும் எல்லா பேருக்கும் புரியும்.
ஆ
நான் ஏறின பஸ்ல அந்த ஆள் ஏறிட்டான்.
சரி.
வண்டி அப்பத்தான் கணக்கம்பட்டியை தேண்ட தாண்டுச்சு.
ஆ ஆ
பின்னாடி இருந்து வந்தியா, ஏய் டிரைவரு வண்டி நிப்பாட்டு, மனுஷன் உட்கார முடியுமா வண்டியில, எப்படி வேகுது தெரியுமா, ஏசியா போடியா.
ஆஹா.
இவர் வண்டியை ஓட்டிக்கிட்டே சரி தம்பி போடுற தம்பி போய் உட்காருங்கன்ட்டாரு.
ஆஹா.
சரின்னு வண்டி சத்திரப்பட்டியை தான் தாண்டிருக்க.
சரி.
மறுபடியும் வந்துட்டான்.
ஆ
ஏய் டிரைவரு ரொம்ப குளிருது, ஏசி அமத்து வேணா.
ஆஹா.
சரி தம்பி அமத்துறேன் போங்க.
ஆ சரி.
சரின்னு போயிட்டான். வண்டி செம்பட்டியை தாண்டிச்சு.
ஓஹோ.
மறுபடியும் எந்திரிச்சான்.
ஆ
ஏ டிரைவரு ரொம்ப வேகுது, அது ஏசியா போடுவேன்னா.
ஓஹோ.
எனக்கு முன்னு முன்னுட்டே இருந்துச்சு.
ஆஹா.
சரி போடுற மீன் அந்த ஆள் ஓட்டிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ
வண்டி அந்த அந்த கொடர ஓட்ட தாண்டுச்சு.
தாண்டுச்சு.
மறுபடியும் எந்திரிச்சு ஏ டிரைவருன்ட்டு அல்ல, எனக்கு கோபம் கிளம்பிருச்சு.
ஆஹா. எப்படி?
நான் டிரைவரை பிடிச்சிட்டேன்.
ஆ
ஏன்னா நீ உண்மைக்குமே டிரைவர் தானே, அந்த முண்டை பழனியில இருந்து இம்சை பண்ணிட்டு வர்றியா, வர்றையா ஏசியா போடுங்கிறியா, அமத்துங்கிறியா, வர்றியா ஏசியா போடுங்கிறியா.
ஆமா.
இதே வேற ஒரு டிரைவரா இருந்தா நடு ரோட்ல செவ்வலச்சே தப்பி போடா முண்டன்னு விறக்கி விட்டுருப்பேன்.
ஆமா.
நீ என்னன்னு அந்த ஆளு சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி வர்ற, ஏன்னா உனக்கெல்லாம் கோபமே வராதா அப்படிங்கிற.
ஆ
அதுக்கு தான் அந்த டிரைவர் சொல்றாரு, நான் எதுக்கு தம்பி கோவப்பட, ஏன்னு அந்த பஸ்ல ஏசியே இல்லப்பா, அந்த முண்டை அவனா கத்துக்கிறிக்காப்பான்றாரு.
அதானே. ஐயய்ய, ஏசியே இல்லாத பஸ்ஸு.
ஏசியில அந்த வண்டியில அந்த முண்டை வர்றியா ஏசியா.
ஆ
இப்படித்தான் சில பேர் அவனா கத்துக்கிறிப்பான், போக முண்டன்னு விட்டுறணும், நீனா கத்தி சாவு, கடைசியில் அவனா படுத்துருவான்.
அறம் போதையில். ஆமா. ஆ
எதுக்கு கத்தணும்னே தெரியாது, எதுக்கு தெரியும்.
தெரியாது. ஆமா.
ஆமா, இது ஒவ்வொரு ஊர்லயும் நிறைய சித்திரவதைப்பா. இருந்தாலும் அப்பேற்பட்ட முறையில் இன்றைய தினம் உங்கள் முன்னால் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் சிறப்பாக முருகப்பெருமானாக பங்கேற்று நீ காத்துக் கொண்டு சிகாமணி நத்தம் அருகாமல் இருக்கும் சீரகப்பட்டி மாணவர் அடுத்த அன்பு மாமா MC Padayappa அவர்கள் உங்கள் முன்னால் இவர்கள் மடியில் வேலன் வேடன் விருத்தன் ஒருத்தர் அடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மற்றது நாடகத்தில் குயிலின் மேலான கோகிலவாணி எங்கு சென்றாலும் விட்டுக் சொற்போர் அரசை கரூர் மாடர் கண்டெடுத்த கருங்குயில் ஸ்ரீ சக்தி பாரதி அவர்கள் ஸ்ரீ வள்ளிநாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மற்றும் இந்த நாடகத்தில் முருகப்பெருமானுக்கும் வள்ளி அம்மையாருக்கும் திருமணத்தை நடத்திய ஆவன் என்று சபதமேற்று வருகை தந்துள்ள நாதகன பேரரசு விநாயகன பிரியன் மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தில் சிறப்பான, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரம் இருக்கு. அவர் கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்வார், நல்லா பாடுவார், நல்ல பேச்சு திறமை இருக்கு.
ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட முறையில் வந்திருக்கிறது வைகை தென்றல். ஆமா, வைகை தென்றல், வைகை தென்றல் எமது மதுரை தமிழ்நாடு சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராக பதவி வகிக்கின்ற SVP Geethapriyan அவர்கள் உங்கள் முன்னால் நாரதர் அந்த கலகப்பொண்ணாக தோன்றுவார்.
வகை தண்டல்.
மற்றது நாடகத்தில் உங்கள் முன்னால் சிறப்பாக ஆறுமணி சக்கரவர்த்தி சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி அருகாமையில் இருக்கும் சுள்ளங்குடி மாணவர் கண்டெடுத்த திரு ஏ ஜெயரமேஷ் அவர்கள் உங்கள் முன்னால் இவர்கள் மடியில் 6 மணி மண் பின் பாட்.
ஹோ பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமாடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமாடா. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமாடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமாடா. தெய்வம் அது தாய்க்கும் கீழதான், நம்ம தாயவளும் சாமிக்கும் மேலதான். அந்த தெய்வம் அது தாய்க்கும் கீழதான், நம்ம தாயவளும் சாமிக்கும் மேலதான். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமாடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமாடா. வெறுங்கைய வீசிக்கொண்டு விறகு சுமந்து வந்து, வெறுங்கைய வீசிக்கொண்டு விறகு சுமந்து வந்து, இரவா பகலா தினம் தினம் உழைச்சதும், சருகு புறக்கி வந்து சாதம் அடிச்சு வச்சு பசியே தெரியா மகனா வளர்த்ததும் எத்தனை தாயுங்க நம்ம தமிழ்நாட்டிலே. நம் தாய் அவளை போல் யாரும் இல்லை உலகிலே. தியாகி யாரு தியாகி யாரும் இல்லை போடா, தாயின் கால வணங்கி கும்பிட்டுட்டு வாடா. அவதா கோவில் அவதா உலகம். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமாடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமாடா. மண்ணில் வரும் செடி கொடிகள்
எவ்வளவு வகைகள் தான் மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் தான். மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்னேதான். பல வகை மரங்கள் என்ன, மரத்தினில் பழங்கள் என்ன, நிறமோ ருசியோ ஒவ்வொன்றும் வேறதா. பழமாயிருப்பதால் மிளகாய் இனிக்குமா, காயாயிருப்பதால் கொய்யா கசக்குமா. நல்லவ வயத்தில் பிறந்தா நல்லவனே தாண்டா, கெட்டது செய்ய மாட்டான் வல்லவனே தாண்டா. அவனே மனிதன் அதை நீ உணரு. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடாம், இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடாம்.
பெத்த மனசுதான் உண்மைக்குமே சுத்தம்.
ஆமா ஆமா
என்னங்க, அடிச்சாலும் புடிச்சாலும் தூக்கி போட்ட மீச்சாலும் என் மயனை போல உண்டுமான்னு சொல்லக்கூடிய உள்ளம் தாய்க்கும் தந்தைக்கும் மட்டும்தான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
ஏன்னா அவ்வளவு ஒரு சிறப்பு. என்னங்க, தாய் இல்லாமல் தந்தை இல்லாமல் உலகத்துல யாருனாலையும் வாழ முடியாது.
யாராலும் இருக்க முடியாது.
நம்ம வந்து கோயில்ல வந்து கடவுளை வந்து ஒரு சிலையாக மட்டும்தான் பார்க்கிறோமே தவிர உயிருடன் உள்ள தெய்வம் யாருன்னா அம்மாவும் அப்பாவும் தான்.
தாயும் தந்தை. ஆமா ஆமா.
அப்படியால மதிக்கணும். யாரு மதிக்கிறா? யாரு மதிக்கிறா?
ஆஹா,
ஆத்தான்றா போடி கோத்தாங்கிறியா, எவனும் கேட்கிறியா?
இந்த மாதிரி காலங்கள் பயலுக்கு அப்படி மாறிட்டாங்க.
காலம் மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமா
மாற மாற எல்லாமே மாறிட்டு தான் இருக்கு.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்ல ரமேஷ், எப்படித்தான் நம்ம தங்கம் தங்கமா சம்பாரிச்சாலும் பெத்த ஆத்தா போய் தாய் சொல்ல கேட்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கவே வாழ்க்கை நல்லா இருக்கும்.
என்ன விஷயம்? ஆ
பேச்ச கேட்கலையா நம்ம தருதலையா தான் போவோம்.
ஆ ஆமா, அதான் முக்கியம்.
உண்மைதானே? எனக்கு
தாய் தப்பன் பேச்சா கேட்கணும். ஆ ஆ சரி.
தெரிஞ்சு எங்க ஊர்ல ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க.
ஆ
ஆனா மயன் கொஞ்சம் களவாணித்தனம் நிறைய.
நிறையா
ஆமா, வாசல்ல ஒரு பிளாஸ்டிக் கப்பு இருந்தா கூட களவாணி ஓடி போயிருவேன்.
எடுத்துட்டு ஓடிடுறேன்.
அது ஒரு 10 ரூபாய்க்கு வித்து பீடி குடிப்போமே, எடுத்து ஓடி போயிருவான்ப்பா.
ஓஹோ. ஆமா.
இந்த அம்மா நல்லவங்க தான், மயன் கெட்டவன்.
ஆ ஆமா.
ஆனா அந்த அம்மானால ஒரு கடத்தருக்கு கூட போக முடியாது.
சரி.
ஊர்ல இருக்கிற பொம்பளை எல்லாம் புரணி பேசுங்க, இந்த போறா பாரு அந்த களவாணி பையில பெத்தவன் இவெல்லாம் இப்படி பிள்ளைய பெத்ததுக்கு சாக மாட்டாப்புல திருறாவாரு, புரணி பேசுறது.
ஆ ஆமா. ஊர்ல அப்படி பேசுறது.
இது இந்த ஆத்தா காதுல விழுந்துகிட்டே இருந்திருக்கு.
ஆ
நம்ம மயம் செய்யற தப்புனால பாரு நம்மள எல்லா பேரும் தப்பா பேசுறாங்க.
ஆமா.
இது அந்த மயங்காதுலயும் விழுந்திருக்குது.
ஓஹோ.
அழுதுகிட்டே வந்து அம்மா காலில் நெடு நிக்க விழுந்திருக்கான்.
ஆ ஆஹா.
காலை புடிச்சுக்கிட்டு அழுகுறான்.
ஆ
எம்மா என்ன மன்னிச்சிருமா, நான் செய்யற தப்புனால ஊர்ல இருக்கிற பொம்பளை எல்லாம் ஒன்னே தப்பா பேசுறாங்கம்மா, இனிமே இந்த பழக்கத்தை நான் விட்டுறேம்மா, என்னை மன்னிச்சிருமா என்னை மன்னிச்சிருமான்னு காலை புடிச்சு கதறிக்கிட்டு அழுகுறான்.
ஓஹோ. அடாடாடாடாடா. ஆ ஆஹா.
அந்த பெத்த மனசு ஆயிரம் மொல்ல மாதிரி தரம் பண்ணாலும் ஏன் மயன்டா நீ இப்ப திருந்துட்டேன்னு என் காலில் விழுந்துட்டேல, இனியாவது நல்லா இருறான்னு சொல்லிவிட்டு காலில் விழுந்த தான் மகன் இந்த அம்மா தூக்கி விட்டு நடந்து போகுது.
ஆ ஆமா. ஆ சரி.
காலில் நடந்த கொலுசை காணாம்.
ஆஹா, திருகிட்டேன் இருக்கு.
படுத்துக்கிட்டே முண்டை கொலுசை திருக்கி இருந்திருக்கான். கடைசியில் இந்த முண்டை திருந்தல.
ஆ
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
முடியாது முடியாது.
மனசு நம்ம மனசு நம்ம கண்ட்ரோல் இருக்கணுங்க.
ஆமா.
ஆனா ஒரு விஷயம் சொல்லவா, மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் புருஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன? என்ன வித்தியாசம்?
செஞ்ச தப்ப ஒத்துக்கிறவன் மனுஷன்.
ஆமா.
செய்யாத தப்பெல்லாம் ஒத்துக்கிறான் பாரு, அவன் தான் புருஷன்.
ஆமா. ஐயா.
ஆமா, என் தப்புத்தே என் தப்புத்தேன்னு தலையில அடிச்சா சாகரம் கிடைச்சிருக்கு.
ஆமா.
ரொம்ப ஏகப்பட்ட அனுபவம்பா. 10 வருஷத்துல எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன்.
ஆமா.
இந்த நாட ஆனா என்னை விட சர்வீஸ் கூடப்பா. ஆமா.